அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று எழுபத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு ஜம்பு தீப தாதகி கண்டத்தில் இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம்ரி தாதகி தீப பூர்வ மேரு பரதக்ஷத்யபோத காலசுந்தரீங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகித்வீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோதகாலங்கரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாகீத்வீபய பூர்வவிஜய பரதக்ஷேத்யபோத கால ஸ்ரீ சுந்தர தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீ சுந்தர தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் ரீம் தாககி பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்ய பூத கால ஸ்ரீ சுந்தர தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் ரீம் விஜயமேரு தாகீத்வீபூர்வவிஜயமேரு பரதக் கஷ்யபுத கால ஸ்ரீசுந்தர தீர்கபரமஜனேவாய நமகம் ஓம் ரீம் தாகீத்வீப பூர்வவிஜயமேரு பரத கஷத்யபோத கால ஸ்ரீசுந்தர தீரங்கரமஜனேவாய நமகம் ஓம் ீம் தாயகீத்ப விஜயமேரு பரதட்சேத்திரோத காலே ஸ்ரீ சுந்தரீர் பரமஜனேவாய நமக ஓம் ஹீம் தாதகி தீப பூர்வவிஜய பரதக் கஷத்தை போத காலே ஸ்ரீ சுந்தரீங்கர பரமஜனேவாய நமோ நமக